வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு தமிழக பாஜகவுடைய முக்கியமான நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம் வந்து நடந்திருக்கு. அண்ணாமலை அவர்கள் தலைமையில் வந்து நடந்திருக்கு. மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் அவர்கள் கலந்துக்கிட்டாரு. முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. இந்த மீட்டிங்கான முக்கியமான இரண்டு நோக்கம் என்ன அப்படின்னா, ஒன்று, தேர்தல் ரிசல்ட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த தேர்தல் ரிசல்ட் அப்ப வெற்றியை வந்து எப்படி வந்து கொண்டாடுறது அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அடுத்து இந்த தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு 2026 எப்படி தயாராகிறது அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் போயிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. முக்கியமாக இப்போ பாஜகவுடைய தொண்டர்கள் எல்லாமே அண்ணாமலைக்கு ஒரு பெரிய welcome வந்து போடுறாங்க. ஏன் welcome போடுறாங்க? இவ்வளவு நாள் டெல்லி மற்ற மாநிலங்களில் வந்து இருந்தார், கேம்பெயினில் ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டு இருந்தார். ஸோ நீண்ட நாட்களுக்கு பிறகு தமிழகம் திரும்பியிருக்காரு, தமிழகத்தில் கட்சி பணிக்கு திரும்பி இருக்காரு அப்படிங்கிறதுனால ஒரு வரவேற்பை வந்து கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன் தமிழ்நாட்டில் நடந்துச்சு. இந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் டேட்டை வந்து அறிவிக்கிறாங்க. தமிழகத்தில் பல தொகுதிகளில் வந்து கேம்பெயின் பண்ணுறாரு. அதுலேயும் முக்கியமாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் அண்ணாமலையே போட்டிடுறதுனால அவருடைய தொகுதியையும் அவர் பார்க்கணும், மற்ற தொகுதிகளையும் அவர் பார்க்கணும். இப்படிப்பட்ட ஒரு சூழல். 30 நாள் 35 நாள் பார்த்தீங்கன்னா தீவிரமான ஒரு எஃபர்ட்டை வந்து போடுறாரு. நம்ம பார்த்தோம், ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் தூங்க வந்து நேரம் கிடச்சிச்சு அப்படின்னு அவரே சொன்னார். இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன். இந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அடுத்து வந்து கேரளா வந்து போயிடுறாரு. ஏன்னா ரெண்டாவது ஃபேஸ் எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கேரளாவில் நடக்குது. கேரளாவில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் வந்து மேற்கொள்றாரு. கேரளா மற்றும் கர்நாடகாவில் எலெக்ஷன் வந்து நடக்குது, அங்கே போயிடுறாரு. அடுத்து வந்து தேர்ட் ஃபேஸ் எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் ரிமைனிங் 14 தொகுதிகளுக்கு, செகண்ட் ஃபேஸ் எலெக்ஷனில் 14 தொகுதிகளுக்கு மட்டும்தான் கர்நாடகாவில் எலெக்ஷன் நடந்துச்சு. அங்கெல்லாம் வந்து பிரச்சாரம் முடிச்சுட்டு மூணாவது ஃபேஸ் எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா மீதி 14 தொகுதிகளில் வந்து எலெக்ஷன் நடந்துச்சு கர்நாடகாவில். அங்கே வந்து பிரச்சாரம் வந்து மேற்கொண்டாரு. இது third phase election. Third phase election முடிஞ்ச பிறகு ஃபோர்த்து ஃபேஸ் எலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா தெலுங்கானா மே 13ஆம் தேதி நடந்துச்சுன்னு நினைக்கிறேன் எலெக்ஷனு. தெலுங்கானாவில் நடந்த தேர்தல் அப்போ வந்து தீவிரமான பிரச்சாரம் பண்ணுறாரு. இது வந்து fourth phase election. Fourth phase election முடிஞ்ச பிறகு ஃபிஃப்த் ஃபேஸ் எலெக்ஷன் மே 20ஆம் தேதி மகாராஷ்டிராவில் மும்பையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏராளமான தமிழர்கள் வந்து வசிக்கிறாங்க. மும்பையில் பல தொகுதிகளில் வந்து பிரச்சாரம் வந்து மேற்கொண்டாரு. இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். இது ஃபிஃப்த் ஃபேஸ் எலெக்ஷன். மகாராஷ்டிரா தேர்தல் முடிந்த பிறகு டெல்லி மே 25ஆம் தேதி டெல்லியில் வந்து எலெக்ஷன் வந்து நடந்துச்சு. டெல்லியில் வந்து பிரச்சாரம் வந்து மேற்கொண்டார். அதுக்கு முன்பாக டெல்லி எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து திரும்பியிருக்காரு. இன்னும் ஒரே ஒரு ஃபேஸ் எலெக்ஷன் மட்டும் பேலன்ஸ் இருக்குது. 57 58 தொகுதிகள் நினைக்கிறேன். ஜார்க்கண்டு, மேற்கு வங்காளம், உத்தரப்பிரதேசம் இது மாதிரியான இடங்களில் வந்து இன்னும் ஒரு 50 தொகுதிகளோ 57 தொகுதிகளுக்கோ எலெக்ஷன் வந்து பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிற அப்டேட்டை வந்து பார்க்குறோம். ஸோ தமிழ்நாடு வந்து திரும்பியிருக்காரு. ஒரு நல்ல எஃபர்ட்டை வந்து போட்டிருக்காரு. ஒரு ஸ்டேட் பிரசிடென்ட்டு இப்படி இந்தியா ஃபுல்லாக யாரும் வந்து அவ்வளவா கேம்பெயின் வந்து பண்ணலை, அண்ணாமலை தான் அந்த லிஸ்ட்டில் வந்து டாப் பொசிஷன் பிடிச்சிருக்காரு அப்படின்னு பாஜகவினர், மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய பாஜகவினரும் வெகுவாக பாராட்டுறாங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆலோசனை கூட்டத்தில் அண்ணாமலை என்ன பேசியிருக்காரு? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், வெற்றியை கொண்டாட தயாராகுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜை வந்து கொடுத்துருக்காரு. ஜூன் 4ஆம் தேதி இந்திய கூட்டணி ஆட்சிக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சீரியஸாக சில பேர் வந்து நம்பிக்கை இருக்காங்க. நம்மனா நம்பட்டும், ஜூன் 4ஆம் தேதி காலையில் 11 மணி வரைக்கும் அந்த நம்பிக்கையோடு வந்து இருக்கட்டும். 11 மணிக்கு மேலே அவங்களாம் எங்கே இருப்பாங்க, எங்கே உட்காந்து கவலையில் இருப்பாங்க அப்படிங்கிறதே தெரியாது. ஏன்னா ஜூன் 4ஆம் தேதி 11 மணிக்கு மேலே யார் வந்து ஆட்சியை இந்தியாவை ஆட்சி செய்ய போகிறது அப்படிங்கிறது மூளை முடுக்கெங்கும் அந்த செய்தி வந்து போயிடும். bjp தனி பெரும்பான்மையோட போன வாட்டியை விட கூடுதலான தொகுதிகளை நம்ம வந்து ஜெயிப்போம், அதனால வெற்றியை கொண்டாட தயாராகுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்களுக்கு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இது ஒன்று. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த எலெக்ஷன்ல ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு தாமரை அடர்ந்து படர்ந்து இருக்கும் காட்சியை ஒவ்வொருத்தவங்களும் பார்ப்பாங்க. தமிழகத்தில் தாமரையெல்லாம் மலராது அப்படின்லாம் சில பேர் சொல்றாங்க பார்த்தீங்களா. அவங்க ஜூன் 4 தமிழகம் மற்றும் இந்தியா ஃபுல்லா தாமரை எப்படி அடர்ந்து படர்ந்து இருக்கு அப்படிங்கிற காட்சியை பார்ப்பாங்க அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்காரு. இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட், திட்டவட்டமாக ஒரு விஷயத்த சொல்றாருங்க. ஜூன் 4 ரிசல்ட் அப்ப ரிசல்ட்டுக்கு பிறகு நார்த்து சவுத்து அப்படிங்கிற பேச்சே இருக்காது. bjp நார்த்தில் இருக்கக்கூடிய கட்சி மட்டும்தான், சவுத்தில் இருக்கக்கூடிய கட்சி அப்படின்னு இந்திய கூட்டணி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட பேச்செல்லாம் பார்க்கவே முடியாது. நார்த்து சவுத்து அப்படிங்கிற பேச்சே இருக்காது, பார்த்துக்கோங்க அப்படின்னு அண்ணாமலை பேசினதை நம்ம வந்து பார்க்குறோங்க. ஓகே, ஆக மொத்தம் ஒரு விஷயத்துல தெளிவாக இருக்காங்க bjp. 303 விட கூடுதலான தொகுதிகளை இந்த வாட்டி bjp மட்டுமே ஜெயிக்கும் ஒன்று. ரெண்டாவது, வெற்றியை எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்றது அப்படிங்கிற டிஸ்கஷனுக்கு வந்துட்டாங்க. ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து ஃபைனல் பேஸ் எலெக்ஷன் ஜூன் 1, ஜூன் 1ஆம் தேதி ஈவினிங் பிறகுலாம் இந்த எக்ஸிட் போல்லாம் ரிலீஸ் ஆகும். ஜூன் 1ஆம் தேதியிலிருந்தே பாஜகவினர் வைபோட ஒரு வைபில் வந்து இருக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கெஜ்ரிவால் அவர்களுடைய இடைக்கால ஜாமீன் இருக்குல்ல, ஜூன் 1ஆம் தேதி தேர்தல் முடிஞ்ச பிறகு ஜூன் 2ஆம் தேதி வந்து சரணடையணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லிட்டாங்க. ஆனால் உச்சநீதிமன்றத்துடைய அந்த நிபந்தனையே அவர் வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் கொலாப்ஸ் பண்ணிட்டாரு. என்ன எப்படி பிரச்சாரம் பண்ணாரு அப்படின்னா, மக்கள் வந்து எனக்கு வந்து ஓட்டு போட்டீங்க அப்படின்னா நான் வந்து சிறைக்கெல்லாம் வந்து போக மாட்டேன், ஓட்டு போடலை நான் வந்து சிறைக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் வந்து நினைச்சீங்கன்னா ஆசைப்பட்டீங்கன்னா bjp க்கு ஓட்டு போடுங்க, நான் சிறைக்கு போகக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா ஆம் ஆத்மிக்கு ஓட்டு போடுங்க, காங்கிரஸ் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் பேசியிருக்காரு. ஒருத்தர் கூட அந்த டெல்லியில் 25ஆம் தேதி எலெக்ஷனுக்கு பிறகு ஒரு இளைஞர் வந்து இளைஞர்கிட்ட பேட்டி எடுக்கிறார். ஒருத்தர், யாருக்குப்பா ஓட்டு போட்டீங்க, என்னப்பா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, நான் தீவிரமான காங்கிரஸுடைய விசுவாசி, ஆனால் இண்டி கூட்டணி அப்படிங்கிற ஒரு கூட்டணி வந்தோடனே டெல்லியில் ஆம் ஆத்மி காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா கூட்டணி அமைச்சோன்னே எனக்கு பெரிய குழப்பம் வந்துருச்சு, யாருக்கு ஓட்டு போடுறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்துச்சு. ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் நான் சிறைக்கு போகணுன்னா bjp க்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொன்னார் பார்த்தீங்களா, அதனாலவே நான் வந்து இந்த வாட்டி bjp க்கு தான் ஓட்டு போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸுடைய விசுவாசி வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியை இப்போ நம்ம வைரலாக பார்க்குறோம். இப்போ விஷயம் என்ன, மேட்டர் என்ன தெரியுமா? இப்போ கெஜ்ரிவால் அவர்கள் தரப்பு உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு போட்டிருக்காங்க. என்ன மனு? இந்த இடைக்கால ஜாமீன் இருக்குல்ல, இதை இன்னும் ஒரு வாரத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மனு வந்து போட்டிருக்காங்க. தேர்தலை காரணம் காட்டி தான் இடைக்கால ஜாமீன் வந்து கொடுக்கப்பட்டுச்சு. எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, கோர்ட்டு சொன்ன மாதிரி 2ஆம் தேதியே போய் வந்து ஆஜராக வேண்டியதானே, சரணடைய வேண்டியதானே அப்படின்னு கேட்டால் ஆம் ஆத்மி கட்சி என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, மெடிக்கல் கிரவுண்ட்ஸு, உடல்நிலையை காரணம் காட்டி ஒரு வாரம் எக்ஸ்டெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. உச்சநீதிமன்றம் கூடிய விரைவாக அந்த மனுவை விசாரிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பாஜக என்ன பதிவு போடுறாங்கன்னா, நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்சாப்ல தீவிரமான கேம்பெயின் வந்து பண்ணிட்டு இருந்தார். காலையில் பார்த்தீங்கன்னா உடல்நிலையை காரணம் காட்டி ஒரு வாரம் எனக்கு உங்களுக்கு நீட்டிப்பு வேணும், இந்த இடைக்கால ஜாமீனை வந்து நீட்டிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதனால நீதிபதிகள் பார்த்து புரிஞ்சுக்கோங்க, அவருடைய இரட்டை நிலைப்பாடை நீங்கள் வந்து பார்த்து புரிஞ்சு அவருடைய அந்த ஜாமீனை வந்து கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட பாஜக பதிவுகள் போடுறாங்க. இது வந்து ரெண்டாவது டாபிக். இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.